நாலு முதலமைச்சர், ரெண்டு துணை முதலமைச்சர், இது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், ஏற்கனவே இருந்த மினிஸ்டர், எம்பிக்கள்னு ஒரு பெரிய பட்டாளமே இன்னைக்கு சென்னையில வந்து குவிஞ்சிருக்காங்க. மோடி அரசாங்கத்திற்கு எதிராக நாளைக்கு நடக்க போற கூட்டம் அப்படிங்கிறது மிக முக்கியமான கூட்டம். இது இந்திய அரசியல் வரலாறுலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கான துவக்க புள்ளி அப்படின்னு வட இந்திய ஊடகங்கள்லாம் கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நடக்க போற அந்த கூட்டத்துல மிக முக்கியமான தலைவர்களான அந்த இருபத்தி நாலு பேர் யார் யார், மிக முக்கியமான மூணு முடிவுகளை எடுக்க போறாங்க. அந்த ஒவ்வொரு முடிவுகளும் மோடி அரசாங்கத்திற்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்படுத்த போகுது. ஒட்டுமொத்தமாக வட இந்திய ஊடகங்கள் அனைத்தும், அது மட்டும் இல்லாம மோடி அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை, இவங்க எல்லாமே இன்னைக்கு சென்னைக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்க. சென்னையில நடக்க போற அந்த கூட்டம் இந்திய அரசியல்ல எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நாளைக்கு டீலிமிட்டேஷனை தாண்டி இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வேற என்னென்ன திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க, என்னென்ன விஷயத்தையெல்லாம் நாளைக்கு விவாதிக்க போறாங்க, இதனால தனக்கு என்னென்ன நெருக்கடி எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு மோடி அரசாங்கம் கண் விழித்து பார்த்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு நடக்க போற கூட்டம் மோடி அரசாங்கத்தினுடைய சர்வாதிகார ஆட்சிக்கு இறுதி மணியாக இருக்கும். வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நாளைக்கு சென்னையில் நடக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கூட்டம். இந்திய வரலாறுலேயே இது மாதிரி தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்றாக நின்று மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இவ்வளவு முக்கியமான கூட்டத்தை வந்து இதுவரைக்கும் கூட்டினதே கிடையாது. இந்த கூட்டம் அப்படிங்கிறது வெறும் டீலிமிட்டேஷனுக்கு மட்டும் நடக்கக்கூடிய கூட்டம் அல்ல. அதை தாண்டி பல விஷயங்கள் இந்த கூட்டத்தில் மிக முக்கியமான விவாதங்களை ஏற்படுத்த போகுது. இது குறித்து ரொம்ப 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 கவனமா பாருங்க அப்படின்னு மோடி அரசாங்கம் இந்தியாவினுடைய உளவுத்துறைக்கும், அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஊடகங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷல் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல ஊடகங்கள் சென்னை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. நாளைக்கு நடக்க போற அந்த கூட்டம் ஏன் அவ்வளவு முக்கியமானது அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸிவே மிக முக்கியமான கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடிய டீலிமிட்டேஷனை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்காகத்தான் நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டம். இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனா, தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களுடைய எம்பி பதவியை குறைக்கிறதுக்காக மோடி அரசாங்கம் போட்டு வச்சிருக்கக்கூடிய திட்டம் அடித்து நொறுக்கப்படுவதற்காகவே நாளைக்கு ஒரு கூட்டம் நிகழ்த்தப்படுது. இந்த கூட்டத்தினுடைய துவக்க புள்ளி எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நம்மளுடைய சட்டசபையில நேரடியாகவே ஒரு தீர்மானம் போடுறார். அந்த தீர்மானத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, தென்னிந்திய மாநிலங்களை குறிப்பாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற மாதிரி, தமிழ்நாட்டினுடைய எம்பி பதவியை பாராளுமன்றத்தில் குறைக்கிற மாதிரி இந்த மோடி அரசாங்கம் டீலிமிட்டேஷன் சொல்லக்கூடிய தொகுதி மறுவரை திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதை நம்ம ஒருபோதும் ஏற்றுக்க கூடாது. இது தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தா போய் முடியும். நம்ம எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் ரெப்ரசன்டேட்டிவ்ஸா உட்காரவே முடியாது. அதுக்கு பிறகு நம்மளுடைய குரலாக பாராளுமன்றத்தில் எதையுமே கேட்க முடியாது. இது பெரிய ஆபத்து. இதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை பிப்ரவரி மாசமே கொண்டு வந்தார். அது நடந்து ஒரு மாசம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே பத்திரிகையாளர்களை சந்திச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாகவே ஒரு டிக்ளரேஷன் பண்றாரு. என்ன டிக்ளேர் பண்றாரு அப்படின்னா, இவங்க தொகுதியை மறுவரை செய்ய போறாங்க, மக்கள் தொகையின் அடிப்படையில இந்தியாவில் தொகுதியை மாற்றி அமைக்க போறோம், அப்படி மாற்றி அமைச்சால் தமிழ்நாட்டுக்கு தொகுதி குறையும் அப்படிங்கிற திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க அப்படின்னு பிரஸ்ல வெளியே வந்து மக்கள்கிட்ட அட்ரஸ் பண்ணார். அதான் ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள்கிட்ட வந்து நின்று இது பேராபத்தை சந்திக்க போது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது தென்னிந்தியாவுக்கே ஆபத்து அப்படிங்கிறத நமக்கெல்லாத்துக்கும் நேரடியாக உணர்த்துற மாதிரி வந்து சொன்னாரு. வெறும் அறிக்கையோட நிறுத்தல. சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. ஆனால் அறிக்கையை தாண்டி மக்கள்கிட்ட வந்து பிரஸ்ல பேசினாங்க, இல்லை இல்லை இது எவ்வளோ பெரிய பிரச்சனை, இது நடந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியாங்கிற நாட்டில் ஜனநாயகமே இருக்காது அப்படின்னு நமக்கு வலியுறுத்தினாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அஞ்சாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாற்பத்தஞ்சு கட்சிகள் எல்லாத்தையும் வந்து அழைப்பு விட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் நடத்தினார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வராத மிக முக்கியமான மூன்று கட்சி யாரு அப்படின்னா, ஒன்று அண்ணாமலையினுடைய பாஜக, இன்னொன்று சீமானுடைய நாம் தமிழர், அது மட்டும் இல்லாம கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகம் கட்சி. இந்த மூன்று கட்சிகளுமே வரல. இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாநில காங்கிரசும் வராம இருந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நாற்பத்தஞ்சு கட்சிக்கு அழைப்பு விட்டுட்டாங்க. அதுல நாற்பது கட்சிக்கு மேல வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் ஒருமனதாக ஒரு தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சாங்க. அந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில இந்த எம்பி பதவிகள் வந்து மறுவரைவு செய்யும் போது தமிழ்நாட்டுக்கு என்ன உரிய பங்கு கொடுக்கணுமோ, என்ன சதவீதம் கொடுக்கணுமோ அந்த சதவீதம் கண்டிப்பாக கொடுக்கப்படணும். எந்த காரணத்தை கொண்டு தமிழ்நாடு எம்பிக்களை குறைக்கவே கூடாது அப்படின்னு எல்லாரும் நாற்பது கட்சியும் ஒரே குரல்ல ஒரே கருத்தை வந்து தீர்மானமா ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது இந்தோட நிற்காது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை மட்டும் நாம ஒன்றிணைக்க போறது கிடையாது, ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியா, அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் மாதிரி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் யார் யாரெல்லாம் இந்த டீலிமிட்டேஷன்ல பாதிக்கப்படுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அழைச்சு தமிழ்நாட்டில் வச்சு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை நம்ம வந்து உருவாக்க போறோம். அதன் அடிப்படையில் பாராளுமன்றத்திலையும் சரி பல மாநிலங்களிலும் உட்கார்ந்து நாம் இந்த திட்டம் வந்து எவ்வளவு ஆபத்தானது, மக்கள் பிரதிநிதித்துவத்தில் எவ்வளவு பெரிய மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற குறித்து நம்ம பேச போறோம் அப்படின்னு வந்து முதலமைச்சர் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாளைக்கு எல்லாரும், குறிப்பாக தென்னிந்திய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சரும் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடுறாங்க. கிட்டத்தட்ட முக்கியமான ஆட்கள் எல்லாமே இன்னைக்கு காலையிலேயே வந்துட்டாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா கேரளால இருந்து பினராயி விஜயன் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையிலே வந்துட்டாரு. பிடிஆர் போய் ஏர்போர்ட்ல நின்று அவர் வரவேற்று கூட்டு கூட்டு வந்திருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் பினராயி விஜயன் மட்டும் இல்ல, சிபிஐல இருந்து குறிப்பாக எம்பி பினாய் விஸ்வாவும் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐயுஎம்எல் லீடர் வந்திருக்காங்க. இது இல்லாம கேரளா காங்கிரஸ்ல இருந்து ஜோஸ் கே மணி வந்திருக்காரு, அவர் எம்பி. அது மட்டும் இல்லாம பிரான்சிஸ் ஜார்ஜ் வந்திருக்காங்க. இது இல்லாம முக்கியமாக ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டியிலிருந்து என் கே ராம் பிரேம்சந்தர் வந்திருக்காரு, மிக முக்கியமான தலைவர். அதுவும் இல்லாம சுதர்சன் வந்திருக்காங்க, இவங்க அமைச்சர். இது மாதிரி பல முக்கியமான தலைவர்கள் கேரளாலேருந்து வந்திருக்காங்க. ஸோ காங்கிரஸ்லேருந்து வந்திருக்காங்க, கம்யூனிஸ்ட்லேருந்து வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ஐயுஎம்எல்லேருந்து வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சிபிஐ சார்ந்து எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ அப்போது இந்த வேலை திட்டத்தில் ரொம்ப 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 மிகப்பெரிய முனைப்பை காட்டக்கூடிய முக்கியமான மாநிலமாக கேரளா இருக்கு. அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் பார்த்தீங்கன்னா கணிசமாக எல்லாரும் வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. தெலுங்கானாவில் வந்து தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே காங்கிரஸ்லேருந்து மகேஷ் கவுடா வந்திருக்காரு. இது இல்லாமல் பிஆர்எஸ் கட்சியிலிருந்து கே டி ராமராவ் வந்திருக்காரு, வினோத்குமார் வந்திருக்காங்க. இது இல்லாமல் ஏஐஎம்ஐலேருந்து இம்தாஸ் அவர்கள் வந்திருக்காரு. அப்போ ஒட்டுமொத்தமாக கே தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர், தெலுங்கானா கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர் கவுடா, அது மட்டும் இல்லாமல் பிஆர்எஸ் அந்த மாநிலத்தினுடைய ஏகபோக எல்லா ரெப்ரசன்டேஷனும் வந்திருக்கு. இதை விட ரொம்ப முக்கியமானது கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வந்திருக்காரு. சீதாராமையா வர முடியாத பட்சத்தில் சிவகுமார் வந்திருக்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு மூவாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த தடவையே கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக சிவகுமார் தான் வந்திருக்கணும். அவர் தான் சக்தி வாய்ந்த தலைவராக செயல்படுறார். சீனியாரிட்டியின் அடிப்படையில் சீதாராமையா இப்போ முதலமைச்சராக இருந்தாலும் ஒட்டுமொத்த கட்சியையும் கர்நாடகா அரசியலையும் சக்தி வாய்ந்த நபராக திகழக்கூடியவர் வந்து சிவகுமார். அவரே வந்திருக்காரு. அவர் கூட இன்னும் ரெண்டு மூத்த தலைவர்கள் வந்திருக்காங்க. ஏஎஸ் பொன்னான் வந்திருக்காரு, ராஜேந்திர சோழன் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு காலையிலே வந்துட்டாங்க. இது இல்லாம ஆந்திர பிரதேசலேருந்து ஒய்எஸ்ஆர் கட்சியிலேருந்து மிதுன் ரெட்டி வந்திருக்காரு, உதய் சீனிவாஸ், இவங்க எல்லாருமே இன்னைக்கு காலைல வந்திருக்காங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியா மாநிலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஆர்கனைஸ்டா வந்திருக்காங்க எல்லாருமே பெரும்பாலும். அப்போ நாளைக்கு உட்கார்ந்துருக்கக்கூடிய கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்க போறாங்க, தெலுங்கானா முதலமைச்சர், இது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர், கேரளாவினுடைய முதலமைச்சர், இவங்க எல்லாருமே உட்கார்ந்து தான் இது குறித்து பேச போறாங்க. இது மட்டும் இல்லாமல் பஞ்சாப்ல இருந்து ரெண்டு கட்சிகள் வந்திருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாபினுடைய இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய சிஎம்ஏ வந்திருக்காரு, பகவந்த் மன்னே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சஞ்சய் சிங் வந்திருக்காரு. சஞ்சய் சிங் ரொம்ப முக்கியமானவர், மூணு முறை எம்பியா இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம சஞ்சய் சிங் ஏன் அந்த கூட்டத்துக்கு வர்றாரு அப்படின்னா குறிப்பாக இந்தியா முழுக்க இருக்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடியதுனால அவர் வந்து ஒரு ஆல் இந்தியன் ரெப்ரசன்டேஷனாகவே அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ பஞ்சாப் முதலமைச்சரும் தென்னிந்திய முதலமைச்சர்களோடு கைகோர்க்கிறார். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அகாலி தளாத் கட்சியிலிருந்து ரெண்டு முக்கியமான பிரதிநிதிகள், ரெண்டு முறை எம்பியா இருந்த பல்வேந்தர் சிங் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பஞ்சாபினுடைய முன்னாள் கல்வி அமைச்சர் ஜல்ஜீத் சிங் வந்திருக்காரு. அவர் வந்து கல்வி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பல்வேறு முக்கியமான திட்டங்களை வந்து பஞ்சாப்ல கொண்டு வந்தவர். இது இல்லாமல் ஒடிசா ஒடிசாலிருந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பிஜேடி பிஜேடியினுடைய தலைவர் வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து வந்திருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மிக முக்கியமான தலைகள் தென்னிந்தியாவில் மீட் பண்றாங்க. அதுக்கான ஆயத்த வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. பெரும்பாலான ஆட்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. குறிப்பாக நம்ம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு கட்சியிலிருந்து யார் வருவாங்க, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா மிக முக்கியமான தலைவர்கள் வருவாங்களா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அவங்க தரப்புல இருந்து எந்த விதமான தீர்க்கமான முடிவுகளுமே எதுவுமே பேசப்படலை. அதாவது குறிப்பாக டீலிமிட்டேஷன் குறித்து எந்த அறிக்கையுமே வெளியே வரல. ஹிந்தி எதிர்ப்பு குறித்தும் பெரிய எதிர்ப்பு வரல. மும்மொழி கொள்கை குறித்து சில முரண்பாடான கருத்துக்களை தான் வந்து சந்திரபாபு நாயுடு சொன்னாரு. ஸோ அப்போ நாளைக்கு வரக்கூடிய அந்த கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடு சார்பாக யார் கலந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்போ இந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது டீலிமிட்டேஷன் தான். எம்பி பதவியை குறைக்கக்கூடாது. தென்னிந்திய மாநிலங்களுக்கு இருநூத்தி பன்னெண்டு எம்பிக்கள் நியாயப்படி வர வேண்டும். ஆனால் புதுசாக கொண்டு வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தென்னிந்தியாவுக்கு வெறும் நூற்றி அறுபது தான் ஒதுக்கப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் நூற்றி அறுபத்தி நாலு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இது வரைக்கும் மோடி அரசாங்கம் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறதை நோக்கி அவங்க நகர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் தமிழ்நாடு அரசாங்கம் வேக வேகமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸையும் கூப்பிட்டு இந்த மீட்டிங்கை போடுறாங்க. இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளியாக ஏன் தென்னிந்தியா இருக்கு அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வருது. அதாவது மக்கள் தொகை அதிகமாகும் போது அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பி பதவியை மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிறது நியாயமான விஷயம் தானே. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை அதிகமாகும் போது அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி எம்பி பதவியை கூட்டுறது நியாயமான விஷயம் தானே. அப்படி செய்யுங்க அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. கான்ஸ்டியூஷனை தானே மோடி அரசாங்கம் ஃபாலோ பண்றாரு. அதை ஏன் நாம எதிர்க்கணும் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் வருது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை அதிகமாகிறது, மக்கள் தொகை பெருக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நேச்சுரலாக நடக்கல. அதில் வந்து நிறைய ஆர்டிஃபிஷியலாக கவர்மெண்ட் வந்து நிறைய திட்டங்களினூடாக பல விஷயங்களை நமக்குள்ள திணிச்சாங்க. அதில் நிறைய இம்பேலன்ஸ் நடந்துருச்சு. அந்த இம்பேலன்ஸ் அட்ரஸ் பண்ணுறது தான் நாளைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை இந்திரா காந்தி கொண்டு வந்தப்ப ரெண்டு விதமான பாதிப்புகள் ஏற்படுது. ஒன்று என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதை ஃபாலோ பண்ண தென்னிந்திய மாநிலங்கள் இவங்களுடைய மக்கள் தொகை எல்லாமே குறைஞ்சிருக்கு. இந்த திட்டத்தை செயல்படுத்தவே இல்லை வட இந்தியாவில், அந்த மக்களும் அதை ஏற்றுக்கல. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கங்களும் அதை செயல்படுத்தாமல் விட்டதுனால வட இந்தியாவினுடைய மக்கள் தொகை வேக வேகமாக கூடிக்கிட்டு இருக்கு. இது குறித்தான சிம்பிளான கம்பேரிசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய ஆறு மாநிலத்தினுடைய மொத்த மக்கள் தொகையினுடைய ரெப்ரசன்டேஷன் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ், எக்ஸாக்டாக சொன்னால் thirty seven point nine percentage. Two thousand டூவில் தேர்ட்டி செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜாக அவங்க அதிகமாயிட்டாங்க. அப்போ அந்த ஆறு மாநிலத்தினுடைய மக்கள் தொகை இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகையில் முப்பத்தேழு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிச்சிருச்சு. ஆனால் அதே சமயத்தில் தென்னிந்திய மாநிலமாக இருக்கக்கூடிய நம்ம அஞ்சு ஸ்டேட் இருக்காங்களே, இவங்களுடைய மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வெறும் இருபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலையும் குறைஞ்சு பத்தொன்பது புள்ளி எட்டா வந்துருச்சு. அப்போ வட இந்தியாவில் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்கு. தென்னிந்தியாவில் மக்கள் தொகையினுடைய சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, இல்லையே முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மக்கள் தொகையை விட இப்போ தமிழ்நாட்டு மக்கள் தொகை கூடிருச்சு அப்படிம்பாங்க. மக்கள் தொகை நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ஆல் ஓவர் இந்தியாவில் பர்சன்டேஜாக சவுத் இந்தியா குறைஞ்சிருச்சு, நார்த் இந்தியா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த இம்பேலன்ஸுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தான். அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ரொம்ப எஃபெக்டிவாக செயல்படுத்தினது தமிழ்நாடு தான். அன்னைக்கெல்லாம் நாலு குழந்தை அஞ்சு குழந்தை இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான். ஸோ அதனால இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் மக்கள் தொகையின் அடிப்படையில் உங்களுக்கு எம்பி பதவியை மாற்றி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க.
அப்போ மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பி பதவியை வந்து ரீடிசைன் பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட எம்பி பதவி குறையும், உத்தரப்பிரதேசுக்கு எம்பி பதவி அதிகமாகும், பஞ்சாபுக்கு எம்பி பதவி அதிகமாகும். இந்த இம்பேலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த இம்பேலன்ஸ் நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக நாளை கூட்டமே நடக்குது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு எம்பிக்களாக உயர்த்த போறோம் அப்படின்னு மோடி அரசாங்கம் சொல்றாங்க. சரி, எட்நூத்தி நாற்பத்தி எட்டா நீங்க உயர்த்துனீங்கன்னா எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய, குறிப்பாக தென்னிந்தியாவுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய இருநூத்தி பத்து பிளஸ் எம்பிக்கள் கொடுக்க வேண்டும். அதான் எங்களுடைய ரெப்ரசன்டேஷன். இதுதான் சவுத் இந்தியா கேட்குறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல உங்களுக்கு நூத்தி அறுபத்தி நாலு தான் கிடைக்கும், ஏன்னா தென்னிந்தியாவினுடைய மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு, நீங்க ஒரு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல இருந்தீங்க, ஆனா இப்ப நீங்க குறைஞ்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இது கூடாது. மக்கள் தொகை எந்த அளவுக்கு வட இந்தியாவில் அதிகமாக இருக்கோ அதன் அடிப்படையில் நீங்க எம்பி சீட்டை அதிகப்படுத்துனீங்கன்னா தென்னிந்தியாவை நீங்க வந்து தேர்தலில் பொருட்டே படுத்தாம வட இந்தியாவில் ஒரு பத்து மாநிலத்துல மட்டும் ஜெயிச்சாலே நீங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற நிலை இருக்கு. இந்த நிலையை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு தான் தென்னிந்தியா வந்து போராடிட்டு இருக்காங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தஞ்சு சீட்டு நார்த்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்தே பத்து ஸ்டேட்டில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தெட்டு சீட்டை வந்து பாஜகங்கிற ஒரு கட்சி கேப்சர் பண்ணாங்க, எயிட்டி பர்சன்டேஜ். இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா டீலிமிட்டேஷனை கொண்டு வரணும் அப்படின்னு, டீலிமிட்டேஷனை கொண்டு வந்து தொகுதியெல்லாம் மறுவரை செஞ்சு எட்நூத்தி நாற்பத்தெட்டு எம்பியா மாத்தினதுக்கு பிறகு இதே எண்பது பர்சன்டேஜ் ஓட்டை இந்த பத்து மாநிலத்தில் மோடி அரசாங்கம் திருப்பி ஜெயிச்சாங்க அப்படின்னா நானூத்தி முப்பத்தேழு எம்பி ஜெயிச்சிருவாங்க. அப்போ மெஜாரிட்டியாக ஜெயிச்சு வந்துருவாங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தேழு மாநிலங்கள்ல பத்து மாநிலத்துல பாஜக ஜெயிச்சாலே இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விட முடியும். அந்த பத்து மாநிலம் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மாநிலம். அப்ப தென்னிந்தியாவில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வேண்டியது இல்லையா? ஜெயிக்காமலேயே இந்திய ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். இது ஒரு பாசிச அரசாங்கத்துக்கான வழியாக அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம தென்னிந்தியா மாதிரியான மாநிலங்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்தை தான் தொடர்ச்சியா தமிழ்நாடு திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே இது மாதிரியான டீலிமிட்டேஷன் பண்ணிடக்கூடாது, ஃபேர் டீலிமிட்டேஷன் நடக்கணும். இப்போ நாம வந்து டீலிமிட்டேஷனே வேண்டாம்னு சொல்லலை, ஒட்டுமொத்தமாக தொகுதியை நீங்கள் மறு அறை செய்ய வேணாம்னு சொல்லல, நீங்கள் எட்நூத்தி நாற்பத்தெட்டு அதிகப்படுத்துங்க, ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி இருந்தாங்க இல்லையா, அந்த எம்பியில முப்பத்தொம்போது எம்பி தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. அந்த முப்பத்தொம்போது எம்பி எத்தனை சதவீதமோ அந்த சதவீதத்தை இந்த எட்நூத்தி நாற்பத்தெட்டுல எங்களுக்கு கொடுத்துருங்க. அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அறுபத்தோரு எம்பி வரணும். அந்த அறுபத்தோரு எம்பி நீங்க கொடுங்க. ஆனா நீங்க அறுபத்தொன்னுக்கு பதிலாக நாங்க ஐம்பத்தோரு எம்பி தான் கொடுப்போம்னு நீங்க சொல்றீங்க.
ஸோ அப்போ பத்து எம்பி எங்களுக்கு லாஸ் ஆகுது. பத்து எம்பி லாஸ் ஆச்சு அப்படின்னா பார்லிமெண்ட்ல போய் நாம எந்த சட்டத்தையுமே எதிர்த்தோ ஆதரிச்சோ ஓட்டே போட முடியாது. நாளைக்கு திடீர்னு மோடி அரசாங்கம் வர்றாங்க, ஹிந்தி கட்டாயம்னு நாளைக்கு காலைல சட்டம் போடுறாங்க அப்படின்னா எம்பி பார்லிமெண்ட்ல இருந்தா தானே சண்டை போட்டு அதை தடுக்க முடியும். எம்பியே நமக்கு இல்லை, நமக்கு மெஜாரிட்டியே கிடைக்காது. தென்னிந்திய மாநிலங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மோடி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இல்லை மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டத்தை தடுக்கவே முடியாது அப்படின்னா அப்புறம் இது எப்படி ஜனநாயகமாக இருக்கும்? இதுக்கு பேர் ஏன் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியாக இருக்கும்? இது முழுக்க முழுக்க பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியாகவே இருக்காது. ஒட்டுமொத்தமாக இந்திய ஜனநாயகமே குழி தோண்டி புதைக்கப்படும் அப்படிங்கிறத மனசுல வச்சு தான் நாளைக்கு இந்த கூட்டம் நடத்தப்படுது. நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது இது வெறும் வந்து டீலிமிட்டேஷனுக்கு மட்டுமான கூட்டமாக இருக்க போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க டீலிமிட்டேஷனை முதல்ல பேசிட்டு ரெண்டாவது ஃபினான்ஸ் கமிஷனில் ஏன் தென்னிந்திய மாநிலத்துக்கு பணம் தர மாட்டேங்கிறாங்க? இப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலமும் நூறுரூவா கொடுத்தாங்க அப்படின்னா வெறும் இருபத்தாறு ரூபா திருப்பி தர்றாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் நூறுரூவா கொடுத்தா அவங்களுக்கு நானூற்றம்பது ரூபா திருப்பி தர்றாங்க. பீகாருக்கு எட்நூறுரூவா திருப்பி தர்றாங்க. ஸோ அப்போ நாங்கள் நூறு ரூபா வரி கொடுத்தா நீங்கள் எங்களுக்கு வெறும் இருபத்தாறு ரூபா மட்டும் தான் தர்றீங்க. தென்னிந்திய மாநிலங்கள் நம்ம மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கு இதே தான் நிலைமை, கேரளாவுக்கு இதான் நிலைமை, ஆந்திராவுக்கு இதான் நிலைமை, தெலுங்கானாவுக்கு இதான் நிலைமை. அப்போ ஏன் தென்னிந்திய மாநிலங்களை நிதி சுமையை ஏற்படுத்துறீங்க? நீங்கள் எங்களுக்கு வந்து நிதியை வந்து ஒழுங்காக பங்கிட்டு தரமாட்டேங்கிறீங்க. அது குறித்தான விவாதங்களும் வரும். மூன்றாவது, நீங்கள் ஹிந்தியை திரிக்கிறீங்க. மும்மொழி பாடம்ங்கிற பேரில், புதிய கல்விக் கொள்கைங்கிற பேரில் தென்னிந்திய மாநிலங்கள்லாம் கல்வியை சக்ஸஸாக வச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஹிந்தியை கொண்டாந்து நீங்கள் ஏன் திணிக்கிறீங்க? இங்கிலீஷ் ப்ளஸ் தாய்மொழி இது ஒரு சக்ஸஸ் பேட்டர்னாக இந்தியாவில் வந்து மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சவுத் இந்தியா தான். அப்போ சவுத் இந்தியாவினுடைய மாடலை இந்தியாவினுடைய மாடலாக மாற்றாம நீங்கள் எதுக்காக வட இந்தியாவில் உட்காந்துட்டு ஹிந்தி சான்ஸ்கிரிட்டை கம்பல்சரியாக மாற்றி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றீங்க? அந்த சிஸ்டமே தப்பு அப்படிங்கிற டிஸ்கஷனும் நாளைக்கு நடக்க போகுது. அப்போ ஒட்டுமொத்தமாக நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது இந்திய ஜனநாயகத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த முடிவுகள் எப்படி செயல் திட்டமாக மாறும், இதுக்கு எப்படி மோடி அரசாங்கம் முட்டுக்கட்டையாக வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.